கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட கடவது. சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர், அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவருடைய மகிமை எப்படியா? வானங்களுக்கு மேலானது. அப்படிப்பட்ட தேவனை தான் நீங்க துதிங்கன்னு சொல்றார். ஆனால் தான் நாங்கள் ஊழியர் நின்று இங்க துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். சபை துதிக்குது, ஜெபிக்குது, விசுவாச மக்கள் ஜெபிக்கிறீங்க, துதிக்கிறீங்க. யார? இயேசுவை. கர்த்தரையே துதிக்கணும், அவரையே துதிக்கணும், அவருடைய நாமத்தை நாம மகிமைப்படுத்தணும். சொல்றாரு பாருங்க, எல்லா ஜனங்களுக்கு மேலாக, எல்லா இனங்களுக்கு மேலாக, எல்லாருக்கும் மேலாக உயர்ந்தவர் இயேசு ஒருவரே. வானங்களுக்கு மேலான தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஏதோ சாதாரணப்பட்ட தேவன் அல்லங்க, வானங்களுக்கு மேலான அண்ட சராசரத்தை படைத்தவர், ஆளுகை செய்கிறவர். அந்த தேவனை ஆராதிக்கிற பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். 5, உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமானமானவர் யார்? இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அவருக்கு ஈடு இணை யாருமே வைக்க முடியாது. உன்னதத்தில் வாசம் செய்கிற நம்முடைய தேவனுக்கு ஈடாக யாரை நீங்க சமாதானப்படுத்தி, யாரை சமமா வைப்பீங்க? யாருமே இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த தேவனை ஆராதிக்கிற ஜனமாக நாம் இருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லாமே. அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். அந்த தேவன் எப்படிப்பட்ட தேவனா? தன்னை தாழ்த்துகிற தேவன். அவர் உயர்ந்த தேவன் தான், எல்லாவற்றுக்கும் மேலான உயர்ந்த தேவன், வானங்களுக்கு மேலாக உயர்ந்த தேவன் எழுதியிருக்குது. ஆனா பாருங்க, இந்த ஜனங்களை ரட்சிக்க, உன்னையும் என்னையும் ரட்சிக்க, எல்லா மக்களையும் அவருடைய அன்புக்கு நேராய் கொண்டு வர, எல்லா ஜனங்களையும் அவருடைய பாசத்துக்கு நேராக கட்டி கொண்டு வர, அப்படிப்பட்ட உயர்ந்த தேவன் என்ன செய்யறானா? தாழ்மையில் இறங்கி வருகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அதான் சிலுவையில இயேசு நமக்காக முற்றிலுமாய் தன்னை முழுவதுமாய் தாழ்த்தினார். அவர் எப்படி பண்ணாரா? கடைசி பரியந்தம் தன்னை வெறுமையாக்கி மரண பரியந்தம் முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்போ ஒரு தாழ்மையின் ரூபத்தை எடுத்தார், தாழ்மையை நமக்கு கற்றுக் கொடுத்தார். அதனால்தான் நம்ம ஆராதிக்கிற நாமும் எவ்வளவு நிலையில நம்ம உயர்ந்து இருந்தாலும் கர்த்தருக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லணும். அவர்தான் உயர்ந்தவர். தன்னை தாழ்த்தணும். தாழ்த்தி அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்? மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. அவர் தாழ்த்தி என்ன செய்தாரு? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். எவ்வளவு எவ்வளவு இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது பாருங்க, புழுதியிலும் குப்பையிலிருந்து எடுத்து தூக்கி ராஜாக்களுக்கு முன்பதாக, பெரிய பெரிய அதிபதிகளுக்கு முன்பதாக உங்களை அமர செய்வார். கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. அப்படியே பார்க்காதீங்க. ஆமா, இந்த வார்த்தை அப்படியே எனக்கு சொந்தம்னு தலைமால அப்படியே வாங்கிக்குங்க. ஆமென். உங்களை உயர்த்தி மகிமைப்படுத்துவார். உங்களை எடுத்த இடம் எந்த இடம்னு தெரியாது, ஆனா உங்களை உட்கார வைக்கிற இடம் தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட இடம். அது மகிமையின் இடம், அது உயர்ந்த இடம், அது மேன்மையின் இடம். ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அதிகாரிகளோடும் பெரிய பெரிய ஆட்களோடும் உங்களை உட்கார வைப்ப அமர செய்வேன்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு ராஜாக்களுக்கு முன்னாடி போய் உட்காரணும்னா சாதாரண ஆளா போய் உட்கார முடியுமா? நீ ராஜாவா இருக்கணும். ஆமென். அப்போ உன்னை ராஜாவா மாத்திரன்னு சொல்றார். கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. உன்னை அப்படி மாத்தி தான் கொண்டு போய் உட்கார வைப்பேன். ஆமென். மற்றவங்களை கொண்டு போய் உட்கார வைக்க முடியாது. அதுக்கு சரி சமமா உட்கார வைக்கணும்னு சொன்னா நீ அந்த நிலைக்கு வரணும். எப்படி வருவ? இயேசுவின் நாமத்தினாலே. என் தேவன் உங்களை மாற்றி உங்களை அப்படி அமர்த்தி அழகுபடுத்துவாராக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். 9வது வசனம், மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆமென். அந்த மலட்டு தன்மை என்பதே இருக்காது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில. ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மலட்டு தன்மையே இருக்காது. ஆமென். உங்களை எப்படி ஒரு மலடி பிள்ளைத்தாச்சியாய் மாற்றுகிறாரோ அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில, பொருளாதாரத்துல, உங்களுடைய சரீர சுகத்துல, எல்லாவற்றிலும் என்னென்ன காரியத்துல மலட்டுத்தன்மை இருக்குதோ அது எல்லாவற்றையும் என் கர்த்தர் மாற்றி அவர் எப்படி செய்வார்? உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா நன்மைகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி இயேசுவேன்னு சொல்லலாமா? அல்லேலூயா.